சிவாஜியை சமாளிக்க முடியாமல் தவிர்த்த படக்குழு, சாமியாய் வந்த நடிகர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் நடிப்பு அரக்கன், நடிப்பிற்கே பல்கலைக்கழகமாக வாழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். சினிமா மத்தியில சிவாஜியை ஒரு கடவுளாகவே இன்று வரை பார்த்துட்டு வராங்க. இன்றைய இளம் தலைமுறைகள் பல பேர் இன்னும் சிவாஜியோட அந்த படத்தை பார்த்து சினிமாவுக்குள்ள வந்த அப்படின்ட்டு இப்போ வரை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை விட்டு சென்றவர் தான் சிவாஜி கணேசன். இந்த நிலையில தேவர் மகன் படப்பிடிப்புல நடந்த சுவாரஸ்ய சம்பவத்தை சிசர் மனோகர் ஒரு பேட்டியில தெரிவித்திருந்தாரு. அதாவது இந்த படத்தின் போது சிவாஜிக்கு பேஸ் மேக்கர் கருவி பொருத்தப்பட்டிருந்ததாம். அதனால அவரை கவனமாக பாதுகாக்க சிவாஜிக்கு உதவியாக உதவியாளரை படக்குழு அணுகியிருந்தது. அதோட ஒரு சில பேரை உதவியாக சிவாஜிக்கு வைக்கவும் செஞ்சாங்க. ஆனா சிவாஜிக்கு அது சரியா படலையாம். இதனால படக்குழுவே என்ன இது, யாருமே சிவாஜிக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு கடைசியா சிசர் மனோகரை சிவாஜிக்கு உதவியா அனுப்பியிருக்காங்க. சிவாஜிக்கு சிசர் மனோகரை மிகவும் பிடிச்சிருச்சாம். சிவாஜி சொல்றதை அப்படியே செய்யக்கூடிய உதவியாளராக இருந்ததால சிவாஜிய மிகவும் கவர்ந்திருக்காரு. மேலும் சிசர் மனோகரின் உண்மையான பெயர் பழனியாம். அதனால சிவாஜி எப்போதுமே பழனியப்பா அப்படின்னு தான் அழைப்பாராம். ஒரு சமயம் அந்த படத்தோட படப்பிடிப்பு சமயத்துல சிவாஜிக்கு குடை பிடிச்சிட்டு இருந்தாராம் சிசர் மனோகர். அவருக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்திருக்கு. ஆனா சிவாஜியோட உடல்நிலை கருதி சில நாட்கள் அந்த பழக்கத்தை செய்யவில்லையாம். ஆனா அப்போது சிவாஜிக்கு எல்லா வித பணிகளையும் செய்துவிட்டு சிவாஜியிடம் இதோ வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா சிகரெட் பிடிக்க போயிருக்காரு. போன சில நிமிடங்கள்ல சிவாஜி பழனியப்பா பழனியப்பா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாராம். இது கமலோட காதுல விழ ஓடி வந்து பார்த்திருக்காரு. அங்க மறைமுகமா சிசர் மனோகர் சிகரெட் பிடிப்பதை பார்த்த கமல் அவரை போய் சத்தம் போட்டிருக்காரு. மனோகரம் மன்னிப்பு கேட்டுட்டு சிவாஜி கிட்ட உங்களிடம் சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு சொல்ல, அதற்கு சிவாஜி அப்படியாடா மறந்திருப்பேன் அப்படின்னு குழந்தைத்தனமா கூறினாராம். இது அந்த பேட்டியில சிசர் மனோகர் கூறியிருந்தாரு. சிவாஜி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நாடகங்கள்ல நடிச்சு அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலம் அவர் முதல் முதலா கதாநாயகனா பாத்தீங்கன்னா அறிமுகமாகறாரு. அறிமுகமான முதல் படத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகுறாரு. அவரு நாடகங்கள்ல நடிக்கும் போதே பல வேடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவரு நடிச்சிருக்காரு. பெண் வேடங்கள்லயும் பாத்தீங்கன்னா நிறைய கதாபாத்திரம் வந்து ஏற்று நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரு திரைப்படத்துக்குள்ள வந்தாரு. முதல் படத்திலேயே யார் இவ்வளவு சூப்பரா நடிக்கிறது அப்படின்னு எல்லாரையும் வியப்புல ஆழ்த்தினாராம். அவர் ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நாடகங்கள்லயும் சரி திரைப்படங்கள்லயும் சரி அவர் எல்லா வேடங்கள்லயும் பாத்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.